இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to A I to K L calculations. இப்போ என்ன guessing பார்க்க போகிறோன்னா, வெள்ளிக்கிழமை நிர்மல் அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். அதோட ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா நானூற்றி ஆறு. லாஸ்ட் வீக் ரிசல்ட் ஐநூற்றி இருபத்தி நாலு ஜீரோ எழுபத்தி நாலு. சரிங்களா? பதினாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அடித்த ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு இரநூத்தி நாற்பத்தி ஏழு. சரிங்களா? ஸோ இதுக்கு எந்த மாதிரி ஒரு guessing கொடுத்தன்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி வச்சு சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சரிங்களா? இந்த வீடியோ பார்க்கும்போது ஒரு லைக் பட்டனை தட்டி விடுங்க. அதேமாதிரி வந்து ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப் எல்லாத்துலேயும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். ஏன் அதை சொல்கிறோம் அப்படின்னா, இந்த guessing தெளிவாக புரிஞ்சுக்கிட்டா தான் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் ஒரு guessing எடுத்து கொடுப்போம், அதை மேட்ச் பண்ண முடியும். அதுக்காக சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? நேற்று பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பத்தி ஏழுக்கு நம்ம எந்த மாதிரி ஒரு guessing கொடுத்தோன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சிங்கிள் போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் ரெண்டாம் நம்பர் கொடுத்துருப்போம், இருக்குங்களா? பி போர்டில் நாலாம் நம்பர் கொடுத்துருப்போம், சி போர்டில் ஏழாம் நம்பர் கொடுத்துருப்போம். ஸோ சிங்கிள் போர்டில் இரநூத்தி நாற்பத்தி ஏழு அப்படியே ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. சரிங்களா? அதே மாதிரி நம்ம இதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கொடுத்துருப்போம் இரநூத்தி எழுபத்தி நாலுன்னு கொடுத்துருப்போம் ஷார்ட்கட்டில். சரிங்களா? ஷார்ட்கட்டில் இரநூத்தி எழுபத்தி நாலுன்னு கொடுத்துருப்போம். அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு நாலு கொடுத்துருப்போம். சரிங்களா? ரெண்டு நாலுன்னு கொடுத்துருப்போம். அதை விட இங்கே பார்த்தீங்கன்னா ஆல் போர்ட்லேயும் ரெண்டாம் நம்பர் கொடுத்துருப்போங்க. அதே மாதிரி ஜீரோ நாற்பத்தி ஏழு அப்படின்ற ஒரு பேர் கொடுத்துருப்போம். சரிங்களா? ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து இங்கே பிசி பாஸ் பண்ணியிருக்கு. ஜீரோ நாற்பத்தி ஏழில் நமக்கு பிசி வந்து டைரெக்டாகவே பாஸ் பண்ணி கொடுத்துருக்கு. சரிங்களா? சிங்கிள் போர்டில் இரநூத்தி நாற்பத்தேழு ஹிட் ஆகிருக்கு. இரநூத்தி எழுபத்தி நாலு கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஸோ நம்ம மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறமும் ஜீரோ நாற்பத்தேழு கொடுத்துருந்தோம். ஸோ நிறைய நம்பர் இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு கொடுத்துருந்தோம். சரிங்களா? நிறைய நம்பர் கொடுத்துருந்தோம். ஸோ ஏபிசி வந்து ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் நமக்கு போயிருக்கு. சிங்கிள் போர்டில் வந்து ஹிட் பண்ணி கொடுத்துச்சு. மற்றது வந்து த்ரீ டியில் வந்து ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கு. சரிங்களா? போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ நம்ம இன்றைக்கி உண்டான கெஸ்ஸிங்கை பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? இன்றைக்கி உண்டான கெஸ்ஸிங்கை பார்த்துடலாம்.
ஸோ இன்றைக்கி உண்டான கெஸ்ஸிங்கை பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ஏ போர்டு, சரிங்களா? ஏ போர்டில் நமக்கு அதிக ஸ்ட்ராங்காக வந்திருக்க நம்பர்னு பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர் தாங்க, சரிங்களா? ஆறு ஜீரோ ரெண்டு மூணுன்னு வந்திருக்குங்க. ஸோ எப்பயும் நம்ம சொல்கிற மாதிரி சொல்லணும்னாலும் நீங்கள் மேலே இருக்கிற அந்த மூணு நம்பரை கொஞ்சம் அதிகப்படியாக எடுத்துக்கோங்க, சரிங்களா? அதேமாதிரி பி போர்டில் நாலு ஏழு ஜீரோ ஆறு, இதில் பார்த்தீங்கன்னா ஜீரோ ஆறு எல்லா இடத்துலையும் வருது. ஸோ ஒரு கண்ணு இருக்கட்டும், சரிங்களா? இப்போ தான் நானே பார்க்குறோம். ஏன்னா நம்ம என்ன வருதோ ஃபார்முலா என்ன வருதோ அதை நம்ம எடுத்து கொடுத்துருவோங்க, சரிங்களா? ஃபார்முலா என்ன நம்பர் நமக்கு வந்து வர மாதிரி இருக்கோ அந்த நம்பர் நம்ம அப்படியே எடுத்து கொடுத்துருவோம், சரிங்களா? ஃபஸ்ட்டு மூணு நம்பர் எப்போனாலும் சரி ஃபஸ்ட்டு மூணு நம்பர் எடுத்துக்கோங்க. ஸோ சி போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அஞ்சாம் நம்பர் காமிக்குது, சரிங்களா? நம்ம கணக்குப்படி பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாம் நம்பர் காமிக்குது. ஆனால் வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூணாம் நம்பர் ஒரு ஆறாம் நம்பர் வரணுங்க, சரிங்களா? இது மூணு நம்பர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட், சரிங்களா? நல்லா பார்த்துக்கோங்க, இந்த மூணு நம்பர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஸோ ஃபார்முலாவில் வந்த நம்பர் தான் எடுத்து கொடுத்துருக்கோம். ஸோ இன்னும் ஒரு நம்பர் நம்ம அங்கே இது பண்ணிக்கலாம், சரிங்களா? பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எட்டாம் நம்பர் போகிறோங்க, சரிங்களா? எட்டாம் நம்பர் போகிறோம், ரெண்டாம் நம்பர் அப்படியே வச்சுருக்கோம். மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் ரெண்டாம் நம்பர் வருதான்னு பாருங்களேன். வேறு நம்பர் வந்தால் ரெண்டாம் நம்பரை ஆட் பண்ணிக்கோங்க, சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ இப்போ ஏபிபிசி ஏசி பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஏபிபிசி ஏசி பார்த்தீங்க அப்படின்னா ஸோ எண்பத்தி ரெண்டு, சரிங்களா? எண்பத்தி ரெண்டு, ஏன்னா ரெண்டாம் நம்பர் நம்ம பெண்டிங் இங்கே இருக்குது, ரெண்டு எட்டுன்னு இருக்குது, எண்பத்தி ரெண்டு. ஸோ ரெண்டு ரெண்டு வந்து நம்ம டபுள்ஸ் கொடுத்துருக்கோம், ரெண்டு ரெண்டு, அதேமாதிரி மூணு ரெண்டுங்க, எட்டு மூணு. ஸோ கொஞ்சம் இந்த பேரெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க, சரிங்களா? நாளைக்கு எட்டாகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகங்க. ஆன்லைன் பண்ண பேர் வந்து எட்டாகிறதுக்கான வாய்ப்பு அதிகம். நாலு நாலுங்க, சரிங்களா? இது வந்து மிஷின் நம்பரை வச்சு ஏழு ஏழா நாலு நாலான்னு முடிவு பண்ணிக்கலாம். மிஷின் நம்பரில் என்ன நம்பர் இறங்குதுன்னு பார்த்துட்டு, சரிங்களா? அதேமாதிரி தொண்ணூத்தொன்று தொண்ணூற்றேழு தொண்ணூற்றி ரெண்டுங்க, சரிங்களா? தொண்ணூத்தொன்று தொண்ணூற்றேழு தொண்ணூற்றி ரெண்டு முப்பத்தேழு பதினாலு கொஞ்சம் பார்த்துக்கோங்க, ஒரு ஃபாலோயிங் நம்பர், சரிங்களா? எண்பத்தி ஒன்று எண்பத்தி ஒன்று அறுபத்தி நாலு பதினாறு போகிறோங்க, சரிங்களா? ஏன்னா ஆறாம் நம்பரும் நாலாம் நம்பரும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட், சரிங்களா? ஆறாம் நம்பர் நாலாம் நம்பர் வந்து ஏ போர்டு அண்ட் பி போர்டில் காமிக்குது, சரிங்களா? அதனால் அந்த ஆறு நாலு பேர் போயிருக்கேன். ஒருவேளை ஒரு ஒன்றாம் நம்பராக மாற்றினாங்கன்னா ஒன்று ஆறு அப்படின்னு வரலாங்க, சரிங்களா? அந்த ஐநூற்றி பதினாலுன்ற நம்பர் பெண்டிங்லேயே தான் போயிட்டுருக்கு, வரலாம். ஐநூற்றி பதினாலோ இல்லை அறுநூற்றி பதினாலோ அந்த மாதிரி வரலாம். நம்ம த்ரீடியில் கொடுத்துருக்கோம், செக் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? நான் திரும்ப சொல்லிக்கிற ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ பார்க்கும்போது ஒரு லைக் பட்டனை தட்டி விடுங்களேன். நான் டெய்லியும் கேட்குறேன், ஏன்னா ஒரு ஆயிரம் பேர் பார்க்குறாங்க, ஒரு நூறு லைக் கூட வர மாட்டேங்குது. அப்படியே நீங்கள் guessing பார்த்துட்டு லைக் பட்டனை தட்டி விடுங்க, சரிங்களா? ஸோ சின்ன ஒரு வேலை தானே உங்களுக்கு, அதனால் ஏதாவது கஷ்டமாக இருக்கான்னு எனக்கு தெரியல. கொஞ்சம் லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ண லைக் பண்ண நான் வீடியோ போடுறதுக்கு எனக்கு ஒரு மோட்டிவேஷன் வரும், அதுக்காக தான். அதேமாதிரி உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு வாட்ஸ்அப் குரூப், அந்த கேஎல்டிஆர் சம்மந்தமாக நிறைய குரூப் இருக்கும், வாட்ஸ்அப் குரூப் ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனல் லிங்கை ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கணும், சரிங்களா? நிறைய பேர் பார்க்குறப்ப நிறைய லைக் வரும், எனக்கு நிறைய மோட்டிவேஷன் ஆகும், வீடியோ நிற்காமல் வருங்க, சரிங்களா? அந்த ஒரு ரீசனுக்காக சொல்கிறோம். ஒரு மோட்டிவேஷன் பண்ணுங்கள், ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள்.
அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். ஸ்கிப் பண்ணால் புரியாதுங்க. ஏன்னா எனக்கு வந்து இங்கே டேட்டாஸ் காமிக்கும், யார் யார் எவ்வளோ நேரம் பார்க்குறீங்கன்னு காமிக்கும். ஸோ அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பன்னெண்டு பத்து டு பன்னெண்டு நிமிஷம் வீடியோ மூணு நிமிஷத்தில் பார்த்துறீங்க. மூணில் ஒரு பங்கு தான் பார்க்குறீங்க. அப்போ நம்ம என்ன சொல்கிறன்றது உங்களுக்கு புரியாது. எப்படி நீங்கள் வந்து ப்ளே பண்ணி வின்னிங் வாங்க முடியும்? சரிங்களா? அதுக்காக சொல்கிறேங்க. ஸோ இந்த வீடியோவை தெளிவாக பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் மிஷின் நம்பர் வந்தப்புறம் எடுத்து மேட்ச் பண்ணணும். அதுதான் இந்த மாதத்துக்கு நம்ம நாலு ஃபோர் டி கொடுத்துட்டோம். சரிங்களா? பன்னெண்டு நாள் பதிமூணு நாள் ஆகுதுங்க. நாலு ஃபோர் டி கொடுத்துட்டோம். மீதி இப்போ மூணு நாளாக வீடியோ போட்டிருக்கோம். மூணு நாளாக ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் மிஸ் ஆகிட்டு இருக்கு த்ரீ டி. சரிங்களா? ஸோ கண்டிப்பாக இன்னும் ஒன் ஆர் டூ டேஸில் தட்டி தூக்கும். இந்த வீக் முடியறதுக்குள்ளே ஒரு த்ரீ டி தட்டி தூக்கும். எல்லோரும் அதை பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? இப்போ ஆல்பர்ட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆல்பர்ட் பார்த்தீங்க அப்படின்னா எட்டு மூணு. சரிங்களா? எட்டு மூணு கொடுக்குறோம். அது கூட ரெண்டாம் நம்பர். இதுலேருந்து ரெண்டு நம்பர் போர்டில் இருக்கணுங்க. சரிங்களா? அதை தான் மேலே கொடுத்துருப்போம் நம்ம ஃபஸ்ட்டு பேர். சரிங்களா? அப்படி தான் அமைஞ்சிருக்கு. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம த்ரீ டி நம்பர்ஸ் பார்த்தலாம் friends. So three D numbers பார்த்தலாம். த்ரீ டி நம்பர் அப்படின்றது சிக்ஸ்டி நம்பர் எது வந்தாலும் எடுத்து கொடுப்போம்னு சொல்லியிருக்கோம். ஸோ வந்திருக்கு இருக்குது. அது எந்த மாதிரி வேணுமோ அவங்க எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஏழு எட்டு ஏழு ஏழு எட்டு எட்டு இதில் பார்த்தீங்கன்னா ஏழு ஏழு எட்டு ஏழு எட்டு எட்டுன்னு இருக்குங்க. ஒரு ஃபேன்சி நம்பர் மாதிரி. ஸோ வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இன்றைக்கி வெள்ளிக்கிழமை ஒரு வாய்ப்பு இருக்குங்க, பார்த்துக்கோங்க. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி முப்பத்தி ஆறு இந்த பேர் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதான் வேறு கலரில் எழுதியிருக்கேன். எட்நூற்றி முப்பத்தாறு. அந்த எட்நூற்றி முப்பத்தாறு இங்கேயும் வரும் எட்நூற்றி அறுபத்தி மூணு. சரிங்களா? அதேமாதிரி ஒன்பது ஒன்பது அதாவது ஒன்பது தொள்ளாயிரத்தி பதினாறு. சரிங்களா? தொள்ளாயிரத்தி பதினாறு தொள்ளாயிரத்தி பத்தொம்போது அந்த மாதிரி பேட்டர்னுங்க. ஸோ ஒருவேளை ஒன்பதுக்கு மேலே அப்படியே ஆறு ஆறுன்னு வந்துச்சுன்னா ஆறு நாலு ஆறுன்னு வரும். இது ஏற்கனவே நான் சொல்லிட்டேன். ஜீரோ எட்டு அறுநூற்றி முப்பத்தி ரெண்டுங்க. சரிங்களா? ஜீரோ எட்டு அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு இந்த நம்பர் இங்கே உள் நம்பராக வருதுன்றனால பார்த்துக்கோங்க. சரிங்களா? அந்த பேர் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இல்லை முப்பத்தி ரெண்டாம் நம்பர் பேரும் பார்த்துக்கோங்க. சரிங்களா? மூணு ரெண்டு அந்த மாதிரி பேர் பார்த்துக்கோங்க. தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டுங்க. சரிங்களா? இந்த மாதிரி அமைஞ்சிருக்குங்க. ஒரு ஃபஸ்ட் ஆஃபில் கொடுக்குற நம்பர் இந்த மாதிரி அமைஞ்சிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா த்ரீ டி நம்பர்ஸ் போயிடலாம். அறநூற்றி பதினாலுங்க. ஏற்கனவே சொன்ன ஆறு நாளை வச்சு வரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன் பாருங்கள். அந்த நம்பர் அப்படியே திருப்பி எழுதியிருக்கேன். சரிங்களா? வேறு நம்பர்லாம் கொடுக்கல. இருக்கிற நம்பர் நமக்கு ஒரு நம்பர் தான் ஆல்ட்ரு பண்ணி பவர் எடுத்தால் தான் கொடுப்போம். ஏன்னா நமக்கு அப்படி தாங்க மிஸ் ஆகிட்டு இருக்கு. அந்த ஒரு ரீசனுக்காக கொடுக்குறோம். ஸோ தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுங்க. ஒன்பது ரெண்டு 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 பேர் நாலு ரெண்டு ரெண்டுங்க. அதேமாதிரி ஜீரோ பதினாறு பார்த்தீங்கன்னா தெரியும். ஒன்று ஆறு அந்த இது ஏன் கொண்டு வந்தேன்ட்டு. இது வந்து ரொம்ப நாளாக வரக்கூடிய ஒரு ஃபாலோயிங் நம்பருங்க. சரிங்களா? ரொம்ப நாளாக வரக்கூடிய ஒரு ஃபாலோயிங் நம்பர் எழுநூற்றி எண்பது எழுநூற்றி எட்டு அந்த மாதிரியான நம்பர். அதேமாதிரி இந்த நம்பரும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. சரிங்களா? இந்த அண்டர்லைன் பண்ண நம்பர் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. தொள்ளாயிரத்தி ஒன்பது ஒன்பது தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்று. சரிங்களா? ஒன்பது தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்று இரநூத்தி தொண்ணூத்தொன்று. சரிங்களா? இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. இந்த நம்பர் மேலேயும் கொஞ்சம் கண்ணு இருக்கட்டும். எதை அண்டர்லைன் பண்ணுறோமோ அதை ரொம்ப அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. மீதி நம்பர் உங்கள் கணக்கில் வந்து எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஜீரோ முப்பத்தி ஒம்பது முந்நூற்றி தொண்ணூறுங்க. அதேமாதிரி மூணு ஏழு ஏழு கொஞ்சம் பார்த்துக்கோங்க. மூணு ஏழு ஏழு. சரிங்களா? மூணு ஏழு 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 அஞ்சு அஞ்சு இம்பார்ட்டண்டான நம்பர். சரிங்களா? இதுதான். சரிங்களா? நம்ம கொடுத்த நம்பரில் பக்கத்தில் இருக்க நம்பர் பூரா அதே நம்பர் தாங்க. சரிங்களா? எட்நூற்றி எழுபத்தஞ்சி மூணு ஏழு ஏழுக்கு முந்நூற்றம்பத்தேழு மூணு முந்நூற்றி ஏழு. சரிங்களா? முந்நூற்றம்பத்தேழு முந்நூற்றி ஏழு வேணால் எழுதிடுறேங்க. முந்நூற்றம்பத்தேழு பவர் தானே, பார்த்துக்கோங்க. உங்கள் கணக்கில் எப்படி வருதோ அப்படி மேட்ச் பண்ணிக்கோங்க. சரிங்களா? என்ன நம்ம கணக்கில் என்ன வருது, ஃபார்முலா வந்து என்ன வருதோ அதை எடுத்து கொடுத்துருவோம். அதேமாதிரி நானூற்றி அறுபத்தி அஞ்சுங்க, நூற்றி எழுபத்தி ஆறு. சரிங்களா? இந்த ஒன்று ஆறு பேர் அதிகப்படியான இடத்துல வரும். அதேமாதிரி எட்நூற்றி முப்பத்தி ஒன்றுங்க. சரிங்களா? எட்டு மூணு சொல்லியிருந்தோம் இல்லையா? எட்டு மூணு எட்நூற்றி முப்பத்தொன்று நாலு நாலு எட்டு நாலு ஒன்று நாலு தொள்ளாயிரத்தி பத்தொம்போதுங்க. சரிங்க? ஒன்பது ஒன்பது இங்கே சொல்லியிருந்தோம். சரிங்களா? அந்த நம்பர் தான் வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி தாங்க நமக்கு அமைஞ்சிருக்கு த்ரீ டி. ஸோ கண்டிப்பாக நாளைக்கு வந்து கண்டிப்பாக வந்து ஒரு த்ரீ டி தட்டி தூக்குவோம். சரிங்களா? ஸோ எல்லோரும் அதை பயன்படுத்திக்கோங்க. நான் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ பார்க்கும்போது லைக் பட்டனை தட்டி விடுங்க. சரிங்களா? ஒரு லைக் ஒன்று தட்டி விடுங்க. அதேமாதிரி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று தான். நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப்பில் எல்லாத்துலையும் எடுத்து ஷேர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். ஏன் அந்த வார்த்தையை சொல்கிறேன்னா, ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் தெளிவாக புரியும். தெளிவாக புரிஞ்சால் தான் மிஷின் நம்பர் வரப்புறவே எடுத்து கொடுக்குற கெஸ்ஸிங்கை மேட்ச் பண்ணி ஃபுல் வின்னிங் வாங்க முடியும். இப்போ ஷார்ட்கட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஷார்ட்கட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல ஒரு guessing, நல்ல ஒரு வின்னிங் கொடுக்குறோம், சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ ஜீரோ எழுபத்தி நாலு, ஸோ இந்த இரநூத்தி எழுபத்தி நாலு அப்படி மாற்றி எழுதிருக்கோம். இதுக்கு அடுத்த நாள் ஐநூற்றி பதினேழு. சரிங்களா? அதை திருப்பி எழுதிருக்கோம். ஸோ அதனால தான் சொன்னோம், இந்த ஒன்றாம் நம்பர், அஞ்சாம் நம்பர், நாலாம் நம்பர்லாம் கொஞ்சம் ஆறாம் நம்பர்லாம் பார்த்துக்கோங்கன்னு சொல்லியிருந்தோம். ஸோ எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நாலு நாலு காமனாக வந்துருச்சு. இங்கே ஒன்று வந்ததுனால ஆறு கொடுத்துருக்குங்க. சரிங்களா? ஸோ இதில் எத்தனை ஏழு இருக்குது? ஸோ அப்படியே சி போர்டு திரும்பலாங்க. சரிங்களா? ஆறு ஏழு. சரிங்களா? இங்கே நாலாம் நம்பருக்கு நம்ம நார்மலாகவே பவர் எடுத்தால் ஒன்பதாம் நம்பர். சரிங்களா? சி போர்டில் இந்த மாதிரி தாங்க அமையுது. ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா நிறைய எப்படி கொடுத்தாலுமே நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிங்கிள் போர்டாக இருந்தாலும் சரி, இதில் பார்த்தீங்கன்னா ஆறு ஜீரோ ரெண்டு அந்த மாதிரி அதிகமாக கொடுத்துருப்பாங்க. சில பேர் வந்து ஜீரோ டு நைன் கொடுத்து வின்னிங் வருதுன்னா நீங்களும் கொடுங்க, வின்னிங் வருதான்னு பார்க்கலாம். சரிங்களா? நீங்களும் இந்த மாதிரி எடுத்து கொடுங்க. நான் என்னென்னா போர்டை வச்சு தான் நான் கொடுக்குறோம் நம்ம. சரிங்களா? இங்கே ஏழாம் நம்பர் காமனாக இருக்குது. ஸோ ஏழு அப்படின்னாவே கண்டிப்பாக வந்து நமக்கு இந்த நாலு மூணு பேர் கண்டிப்பாக வருங்க. சரிங்களா? நாலு மூணு பேர் அப்படின்றது வரும். ஸோ அதை நான் ஏழாம் நம்பருடைய கட் நம்பர் நாலாம் நம்பர். சரி, ரெண்டு போகணும், அதுக்கு ஒரு நம்பர் கூட்டி மூணாம் நம்பர் கொடுக்குறோம். சரிங்களா? ஸோ அதேமாதிரி இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஜீரோ ரெண்டு அஞ்சுன்னு இருக்குது. ஸோ கண்டிப்பாக ஜீரோ அஞ்சுன்னு எட்டு வரும். சரி, ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன் நான். சரிங்களா? ஸோ இப்போ ஜீரோ ஒன்று அப்படின்னா அந்த மாதிரி தான் ஒரு பேட்டர்னில் தான் நம்ம எடுத்து கொடுக்குறோம். மேலே வர பேட்டர்னில் அடுத்ததாக என்ன நம்பர் வரும்னு தான் எடுத்து கொடுக்குறோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி நாற்பத்தாறுன்னு வரும். இந்த நம்பர் நம்ம எடுத்து கொடுத்துருக்கோங்க அறுநூற்றி பதினாலுன்னு. சரிங்களா? அதே மாதிரி எட்நூற்றி முப்பத்தி ஏழுன்னு கொடுத்துருக்கோம். எட்நூற்றி முப்பத்தாறு, எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு அந்த மாதிரி சொல்லியிருக்கோம். சரிங்களா? அதுவும் பார்த்துக்கோங்க. ஸோ ரெண்டு நம்பர் நமக்கு மேட்ச் ஆகுதுங்க. ஷார்ட்கட்லேருந்து நம்ம த்ரீ டி ரெண்டு நம்பர் மேட்ச் ஆகுதுன்னா அந்த ரெண்டு நம்பர் நீங்கள் எடுத்து பயன்படுத்திக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? நூற்றி நாற்பத்தாறு, எட்நூற்றி முப்பத்தேழு, எட்நூற்றி ஐம்பத்தொம்போது, நூற்றி ஐம்பத்தி ஒம்பது. சரிங்களா? அது ஜிக்ஸாக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நூற்றி முப்பத்தேழு, நூற்றி முப்பத்தொம்போது, நூற்றம்பத்தேழு அந்த மாதிரி வந்து நமக்கு எப்படி மேட்ச் ஆகுது. சரிங்களா? மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் இதில் இல்லாத நம்பரை விட்டுட்டு மிஷின் நம்பரில் இருக்கிற நம்பர் எல்லாத்தையும் விட்டுட்டு மீதி நம்பரை வச்சு இதை மேட்ச் பண்ணிக்கோங்க. ஷார்ட்கட்டில் அந்த மாதிரி எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? அது ஒரு ட்ரிக் வீடியோ போடுறேங்க, இந்த மாதிரி எடுத்து யூஸ் பண்ணிக்கணும். என்னென்னா இப்போ இந்த ஷார்ட்கட் வந்து நம்ம இங்கே கொடுத்த எல்லா கெஸ்ஸிங்லேயும் இருக்கக்கூடிய நம்பரில் எது காமனாக வந்திருக்கோ அந்த நம்பர் எடுத்து யூஸ் பண்ணிக்கணும். சரிங்களா? ஸோ திரும்ப சொல்லிக்கிற ஃப்ரெண்ட்ஸ், சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.